ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அஷ்டமி அன்று நம்ம ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஐப்பசி வந்து மிக சிறப்பான மாதம். அந்த மாதத்தில் செய்யக்கூடிய இந்த அஷ்டமி வழிபாட்டினால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன விஷயம், தேய்பிறை அஷ்டமியில வந்து நம்ம விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம். அதாவது நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு 7 வாரம் விளக்கேற்றோம் அப்படின்னு நம்ம நினைச்சு விளக்கேற்றி வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த வேண்டுதல், அதாவது அந்த 7 வாரம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வளர்பிறை அஷ்டமிகள்ல வந்து வழிபாடு பண்ணலாம். சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பார்த்தோம் அப்படின்னா பைரவ அம்சம்தான். அந்த பைரவர் வந்து ஸ்ரீ மகா கால பைரவ பெருமானாவும் ஸ்வர்ண ஆகாசன பைரவர் அப்படின்னு சொல்லி நிறைய வெளிகள்ல அவரோட அவதாரங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த தினவை நம்ம சொல்லக்கூடிய பதிவு பார்த்தோம் அப்படின்னா, சொர்ண ஆகாசன பைரவரை வந்து வழிபாடு பண்றதுனால நம்மளோட செல்வ வளமும் வியாபாரமும் பண வரவும் எப்படி அதிகரிக்கிறங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். valarpirai Ashtami நாள்ல வந்து ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ண ஆகாசன பைரவ பெருமானை நம்ம வழிபடலாம். அப்படி வளர்பிறையில வழிபடும் பொழுது நமக்கு தேவையான பொருள் பார்த்தோம் அப்படின்னா 108 நாணயங்கள். அதாவது நம்ம வச்சு 108 நாணயங்கள் வீட்டில இருந்து எடுத்துட்டு போய் காலபைரவர் சன்னதிக்கு, அதாவது 108 நாணயங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா 1 ரூபாய் நாணயமா இருக்கணும், அல்லது 2 ரூபாய் நாணயமா, இல்லை 5 ரூபாய் நாணயமா, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த 108 நாணயங்களை கொண்டு போய் ஒரு தட்டில் நம்ம, அதாவது நம்ம வெள்ளித்தட்டு இருந்தால் வெள்ளித்தட்டில், இல்லை மண் பாத்திரம் இருந்தால் மண் பாத்திரத்தில் 108 நாணயங்களை கொண்டு போய் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அதாவது எப்படி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா, ஸ்ரீ ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவா நமக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காயினா எடுத்து இன்னொரு தட்டுலையோ இல்லை ஒரு இலையிலையோ வச்சு நம்ம ஒவ்வொரு முறையும் 108 முறை இந்த மந்திரம் சொல்லணும் நம்ம. அதாவது இதை வந்து 6 வாரங்கள் நம்ம வந்து தொடர்ந்து செய்யலாம். அதாவது நம்ம ராகு காலம் தவிர மற்ற நேரங்கள்ல இந்த இதை நம்ம செய்யறது மிக சிறப்பு. இந்த 108 முறை ஸ்ரீ ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை ஒவ்வொரு காயினையும் எடுத்து போட்டு நம்ம எடுத்து வச்சு அர்ச்சனை பண்றதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம அந்த நாணயங்களை வந்து சொல்றத வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதுனால நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், பண வரவு அதிகரிக்கும். இப்ப அந்த நாணயங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம பீரோல்லையோ அல்லது தொழில் செய்யற இடத்துல கல்லாப்பெட்டிலையோ நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளோட வருமானம் அதிகரிக்கும். இல்லை நம்ம பர்ஸ்லையும் வச்சுக்கலாம்.
அடுத்து செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அன்னைக்கு அவருக்கு வந்து மலர்கள், அதாவது செவ்வரளி, செம்பருத்தி, சிகப்பு நிறத்துல இருக்க எந்த மலர்கள் கொண்டுனாலும் அன்னைக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஏற்கனவே வளர்ப்பிறையில விளக்கேற்றி வழிபாடு பண்றவங்க நம்ம பதிவா பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதையும் தொடர்ந்து செய்யலாம். நம்ம அன்றைய தினம் நாம தெருவில் இருக்க நாய்களுக்கு உணவு தானமா வழங்குறதுனால நமக்கு கால பைரவரோட முழுமையான அருள் கிடைக்கும். ஒரு சந்நிதியில பார்த்தீங்க அப்படின்னா முதல் பூஜை பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு நடக்கும். கடைசி பூஜைன்னு பார்த்தோம் அப்படின்னா காலபைரவருக்கு தான் நடக்கும். அதாவது கோவில காவல் காக்கிறது காலபைரவர் அப்படிங்கிறது. இரவுல கோயில நட சாத்துறதுக்கு முன்னாடி காலபைரவர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அந்த இறைவனோட சந்நிதியில இருக்கிற அத்தனை உடைமைகளையும் பாதுகாவலா இருப்பாரு. அதே மாதிரி நமக்கு பாதுகாவல் நம்ம தெருவுல உள்ள நாய்கள் நமக்கு பாதுகாக்கிறதுனால நமக்கு அந்த நாய்களுக்கு வந்து நம்ம உணவு வழங்குறதுங்கிறது மிக சிறப்பு. இந்த valarpirai Ashtami ஐப்பசி மாதத்துல வரக்கூடியது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாளைய தினம் நவம்பர் 1ஆம் தேதி ஐப்பசி 15 செவ்வாய்க்கிழமையில வருது. தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா திதி தொடங்குறது பார்த்தீங்கன்னா அதிகாலையில 1:11க்கு தொடங்குது. அன்றைய தினம் முழுவதுமே நமக்கு அஷ்டமி இருக்கு. அதனால அன்றைய தினம் நம்ம வழிபாடை மேற்கொள்ளலாம். அன்றைக்கு முடிகிறது பார்த்தீங்கன்னா இரவு 11:04க்கு நமக்கு இரவு வந்து ஐப்பசி அதே நவம்பர் 1ஆம் தேதி ஐப்பசி 15ல நமக்கு திதி முடியுது. கால பைரவர் வழிபாட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலத்துல தான் நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஆனா தேய்பிறையில வந்து ராகு காலத்துல வழிபடுறதும் வளர்ப்பிறையில வழிபடுறது பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலத்தை தவிர்த்துட்டு மீதி நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நல்ல சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.